தூய்மை பணியாளர்களின் போராட்டத்திற்கு இறுதி வரை துணை நின்ற தமிழக வெற்றி கழக தோழர்கள், கைதுக்கு பின்னரும் கைவிடாத தோழர்கள். சென்னை ரிப்பன் மாளிகையின் முன்பு தூய்மை பணியாளர்கள் பணி நிரந்தரம், ஊதிய உயர்வு உள்ளிட்ட கோரிக்கைகள் மற்றும் துப்புரவு சம்பந்தமான பணிகள் தனியாரிடம் ஒப்படைக்க கூடாது என்றும் வலியுறுத்தி பதிமூன்று நாட்களாக போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். ரிப்பன் மாளிகையின் முன்பு கூடாரங்கள் அமைத்து வெயில் மழை என்று பாராமல் எந்த சூழ்நிலையிலும் போராட்டத்தை கைவிடாமல் தங்கள் உரிமைகளுக்காக போராடி வந்தனர். போராட்டத்தின் முதல் நாளிலிருந்தே தமிழக வெற்றி கழக தோழர்கள் தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவளித்து அவர்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள், குடிநீர் போன்றவற்றை வழங்கி வந்தனர். இந்நிலையில் அனுமதிக்கப்படாத இடத்தில் தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்துவதை ஏற்றுக்கொள்ள முடியாது, அவர்களை உடனடியாக அங்கிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. நீதிமன்ற உத்தரவிற்கு பின்பும் போராட்டத்தை தொடர்ந்த தூய்மை பணியாளர்களை நேற்று முன்தினம் திமுகவின் ஏவல் காவல்துறை வலுக்கட்டாயமாக கைது செய்து அவர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்தினர். கைது செய்யப்பட்ட தூய்மை பணியாளர்கள் திருமண மண்டபங்களில் போலீசாரின் பாதுகாப்பில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். தூய்மை பணியாளர்களுக்கு எப்போதும் துணை நிற்க வேண்டும் என்ற தளபதியாரின் உத்தரவின் பேரில் தமிழக வெற்றி கழக தோழர்கள் அவர்களின் கைதுக்கு பின்னரும் அவர்களுக்கு கை கொடுத்து உதவி வருகின்றனர். திருமண மண்டபங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள தூய்மை பணியாளர்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள் மற்றும் தண்ணீரை தமிழக வெற்றி கழகத்தினர் போலீசாரிடம் வழங்கி வருகின்றனர். தூய்மை பணியாளர்களுக்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் உள்ள எந்த ஒரு மக்களுக்கு பிரச்சனை என்றாலும் தமிழக வெற்றி கழகம் அவர்களுக்கு துணையாக இருக்கும். மக்களோடு மக்களாய் நிற்கும் ஒரே கட்சி நம் தமிழக வெற்றி கழகம்.